மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. பிரபஞ்சம் தரும் லாட்டரி யோகம் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வெல்வதற்கான 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் இதுதான். ஒரு சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். நம்ம மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலமான கேரளத்தில் வரக்கூடிய 2026ஆம் வருடத்திற்கான புத்தாண்டு பம்பராகவும், இந்த 2025ஆம் வருடத்திற்கான கிறிஸ்மஸ் பம்பராகவும் 20 கோடி ரூபாய் முதல் பரிசு தொகையாக ஒரு பரிசு தொகையை அறிவித்து அதற்கான டிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த லாட்ரி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம காணொளி வாயிலாக நிறைய பேர் வந்து, ஐயா என்னுடைய ராசிக்கு 6 இலக்க எண்கள் கணிச்சு கொடுங்க ஐயா, ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், பகவான் நல்லா ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக துலாம் ராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த பரிசு தொகை கிடைச்சா தனக்காக வச்சுக்கிற மாட்டாங்க. 4 பேரை வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க முழு முயற்சியாக ஈடுபடுவாங்க. 20 கோடி எல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவர்கள் சுயநலமாக இருக்காமல் பொதுநலத்தோடு கண்டிப்பாக இருப்பார்கள். நிறைய தானம் தர்மமெல்லாம் பண்ணுவீங்க. ஒரு இல்லாதவங்களுக்கு உதவி உபகாரங்கள் கட்டாயம் செய்வீங்க. அதே மாதிரி கோயில் குளங்களுக்கு நிறைய ஒரு நன்கொடை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்க. ஏன்னா துலாம் ராசி நண்பர்கள் கருணை கடல் கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரவங்க, நீதியின் வழியாக கரெக்டாக நடக்கக்கூடியவங்க. நமக்கு தேவை நியாயம் மட்டும்தான். ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக நம்ம எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் கரெக்டாக இருக்கக்கூடியவங்க. அதான் தராசு சின்னம் இல்லையா? எப்பவுமே சரியாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும்னு. உங்களுக்கெல்லாம் இந்த தொகை கிடைச்சது அப்படின்னு சொன்னால் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். துலாம் ராசி நண்பர்களுக்கு கடவுள் அருளால் இந்த 20 கோடி முதல் பரிசு தொகை கண்டிப்பாக கிடைக்கணும். அதுக்கு பகவான் அருள் புரியட்டும். என்னுடைய மனதார வேண்டுகோளும் அதுதான். சரி, லாட்டரி அப்படிங்கிறது அவரவர்கள் விருப்பப்பட்டு விளையாடக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கு விற்பதும் வாங்குவதும் சட்டப்படி குற்றமையா, யாரும் இங்கே பயன்படுத்த வேண்டாம். நம்ம ஒரு போக்குவரத்தில் வெளியில் போகிறோம் வர்றோம், ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் வச்சுக்கிறணும். இங்கு விற்பனை பண்ணக்கூடாது. மற்றபடி என்னுடைய காணொளி வாயிலாக யாரையும் நீங்கள் போய் லாட்டரி வாங்குங்க அப்படின்னு சொல்லி நான் வற்புறுத்தவும் கிடையாது. இது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம். ஆனாலும் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவகத்தினுடைய அதிபதிகள் யோகாதிபதிகளாக இருப்பாங்க, லக்ன சுபர்களாக இருப்பாங்க, ராசி சுபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நட்சத்திர சுபர்களும் இருக்கின்றார்கள். அப்போது ஒரு நல்ல கிரகங்களுடைய எண்களும் அதனுடைய தொடர்புகளும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது நம்ம ஜாதகமும் கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். நடக்கிற தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு யோக தசை தசாபுத்திகளாக இருந்தால் கண்டிப்பாக முயற்சி செய்கிற போது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சில நண்பர்கள் நீங்கள் கொடுத்த நம்பரை போட்டு வாங்கி எனக்கு லாஸ் ஆகி போச்சு, உன் பேச்சை கேட்டு நான் பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து என் பேச்சை வந்து கேட்டு நீங்கள் போய் லாட்ரி விளையாட வேண்டாம். அதான் சொல்லிட்டேனே, உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த எண்கள் கொடுத்துருக்குறேன், அவ்வளோதான். அதனால் வந்து நம்ம லாட்ரி விளையாடுற போது ஒரு குழப்பம் ஆயிடுவோம். எந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அந்த குழப்பம் நமக்கு தேவையே கிடையாது. இந்த ராசிக்கு இந்த எண்கள் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக பக்கபலமாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும், சப்போர்ட் பண்ணும். அந்த எண்களுடைய அதிபதிகள் கிரகங்கள் இந்த ராசிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அமைப்பில் கொடுத்துருந்த பொழுது சரி ஒரு வழித்தடம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வழித்தடத்தில் கரெக்டாக போகலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுத்துருக்குறேன். இன்னும் சில பேர் கேட்பாங்க, இவ்வளவெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் போய் அந்த எண்களை கணிச்சு வாங்கி நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம்ல அப்படின்னு சொல்லியும் கேட்பாங்க. நண்பர்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். பணம் அப்படின்னா பணமே வாயை திறக்குன்னு சொல்கிற போது ஜோதிடருக்கு மட்டும் அந்த ஆசை இல்லாமல் இருக்குமா என்ன? நம்மளும் முயற்சி பண்ணி வாங்கலாம். கண்டிப்பாக அந்த வழியாக போகிற போதோ, ஒரு சுற்றுலா போகிற போதோ, அல்லது இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுவாமிகள்லாம் மாலை போட்டு ஐயப்பனுடைய கோயிலுக்கு போகிறாங்க. பத்மநாப சாமி கோவிலுக்கு போவோம். ஏன்னா கேரளத்தில் வந்து நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்குது. குருவாயூரப்பன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் சோற்றானிக்கரை பகவதி அம்மன் கோவில், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவிலெல்லாம் அங்கே இருக்குது. மீன்குளத்து பகவதி அம்மன் கோவில் இருக்குது. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுடைய ஆலயங்களும் கேரளத்தில் தான் இருக்குது. அப்படி இந்த மாதிரிலாம் ஒரு கோயில் குளத்துக்கு போகிற போது நம்ம வந்து அதை வாங்க போகிறோம், அவ்வளவுதான். இதுக்குன்னு மெனக்கெடுத்து போக போகிறது கிடையாது. அந்த வழி போகிற போது வாங்க போகிறோம். மற்றபடி அங்கே இருக்கிறவங்க அதை பயன்படுத்தி வாங்குவாங்க இல்லையா? அப்போ அது யார் வேண்டுமானாலும் நம்ம காணொலியை பார்க்குறவங்க இந்த எண்கள் துலாம் ராசிக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும், பயன்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு சிறிய வேண்டுகோள். துலாம் ராசிக்கு இந்த பம்பருக்கான 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது 47 86 53, 4 7 8 6 5 3. இந்த எண்கள் உங்களுக்கு இந்த பம்பருக்கான அதிர்ஷ்ட எண்களாக கணிச்சு கொடுத்துருக்குறேன். ஸ்ட்ரைட்டாக அந்த நம்பரை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணலாம். சரி, இதே எண்கள் வரிசையாக கிடைக்குமா ஐயா அப்படின்னு கேட்டால் அது கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. இங்கே ஒரு இடத்துல இருக்கலாம், சில பேருக்கு அது கண்ணுக்கு தென்படலாம்.
வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலும் கிடைக்கலாம். சரி, கிடைக்கல, இந்த எண்களை மாற்றி எப்படி வேண்டுமானாலும் அமைத்து நம்ம விளையாண்டுக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம்னு சொல்லியாச்சு. அப்போது இந்த வாட்டி துலாம் ராசிக்கு ஆரம்ப எண் 4, 7, 8, 6, 5, 3 இதில் ஏதாவது ஒரு எண் தான் ஆரம்பத்திலே வரும். முடிகிற போது இதில் ஏதாவது ஒரு எண் தான் முடியும். துலாம் ராசி அந்த நபர்கள் லாட்டரி வாங்கினா. சரி, இந்த எண்களை வந்து 4 இலக்க எண்களாக பயன்படுத்திக்கலாமா? தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு 0 786 அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ 0 நான் சொல்லவே இல்லை அப்படின்னா 0 பொதுவான விஷயம், அது எங்கே வேண்டுமானாலும் வரலாம். பூஜ்ஜியத்துக்கு வேல்யூவேஷன் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. 1 போட்டு வலப்புறமாக எத்தனை பூஜ்ஜியம் போட்டாலும் கோடிக்கணக்கான ரூபாய், மில்லியன் கணக்கான ரூபாய். அதனால் 0 முன்பக்கமாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல யோகம்தான். இப்போ அந்த பூஜ்ஜியங்கள் வச்சு விளையாடுகின்ற பொழுது 47 00 வந்துருச்சு. என்னையா பண்ணலாம்? எடுக்கலாமா? தாராளமாக முயற்சி பண்ணுங்களேன். ஒரு வாய்ப்பு பகவான் நல்லா கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. அதே மாதிரி ஃபிக்ஸடாக இந்த துலாம் ராசிக்கு 6 இலக்க எண்கள் இப்படி செலக்ட் பண்ணால் நல்லா இருக்கும், மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இந்த நம்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐயா, இப்படியே போய் பார்த்து நம்ம எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது எப்படி ஐயா? இப்போ பார்க்கலாம். 56 86 83 இந்த எண்களை பாருங்கள். ஒரு வாய்ப்பு கிடைச்சா தாராளமாக பயன்படுத்தலாம். இரண்டாவது கட்டமாக 47 37 87 அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் ஓகே தான், தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, இதில் சொல்லப்படாத எண்கள் 1 சொல்லலை, 2 சொல்லலை, 9 சொல்லலை. இந்த எண்கள் வரலாமா? ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். 0 471 இல்லாட்டி 44 71 அப்படிங்கிறது லாஸ்ட்டில் 1 தாராளமாக பயன்படுத்தலாம். இப்படி தான் இந்த எண்களை பயன்படுத்தி துலாம் ராசி நண்பர்கள் பரிசு வெல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளலாம். கன்ஃபார்ம் ஐயா, இறைவன் அருளால் கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய விருப்பம். மற்றபடி இந்த எண்கள் உங்களுக்கு யோகத்தை தரும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.